வணக்கம். இனிப்பு இனிப்பு இனிப்பு, இன்பம் இன்பம் இன்பம், இதை பிடிக்காதவங்க யாருக்காவது இருக்குமா? அதே மாதிரி வாழ்க்கையில் துன்பத்தை யாராவது நம்மளுக்கு வரணும் வரணும்னு யாராவது நினைப்பாங்களா? நம்மளுக்கு நோய் வரணும், நோய் நொடிகள் வரணும், வராத கஷ்டம் பூரா வரணும் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா? அதே மாதிரி வேப்பெண்ணெயை குடிக்கணும் அப்படின்னுங்கிறத என்ன யாருக்காவது வருமா? இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் இன்பம் வரணும் வரணும்னு துடிக்கிறோம். ஆனால் இன்பம் வந்ததுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஏண்டா இது நம்மளுக்கு வந்துச்சு, இறைவனுக்கிட்ட போய் மடிப்பிச்சை ஏந்துறது, இறைவா எனக்கு கொடு, இறைவா எனக்கு கொடு அப்படின்னு மடிப்பிச்சை ஏந்துறது. இறைவன் கொஞ்சம் பொறுத்துட்டு கொடுத்துட்டா ரொம்ப சந்தோஷப்படுறது. கடைசியாக ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து ஏண்டா எனக்கு இதை கொடுத்த, நீ அப்பயே நீ என்னை கொடுக்காம இருந்திருந்தா பரவாயில்லையே, ஏன் எனக்கு கொடுத்த, இதை ஏன் எனக்கு கொடுத்து இப்போ மேற்கொண்டு எனக்கு தொல்லையாக இருக்கே அப்படின்னு அழுகிறது. இதுவெல்லாம் சகஜம். காரணம் இந்த கிரகங்களுடைய ஒரு சூட்சும விதி. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த சுக்கிரன், நம்மளுக்கு சுக்கிர திசை வரணும், சுக்கிர திசை வரணும், சுக்கிர புத்தி வரணும், சுக்கிர அந்தரங்க வரணும் அப்படின்னு துடியா துடிப்பிய. அது வந்தால் அது என்ன செய்வார்? 100க்கு 95 பேருக்கு கெடுதலைத்தான் செய்வார். காலையில் 8 மணிக்கு நீங்கள் சாப்பிடும்போது ஒரு ஜாங்கிரி, ஒரு மைசூர் பாக்கு, ஸ்லேபி, அல்வா சாப்பிட்டா காலையில் 8 மணிக்கு சாப்பிட்டா நைட்டு 8 மணிக்கு தூங்கையில் என்ன செய்யும்? கீரை பூச்சி உங்களை தூங்க விடுமா? நோண்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஏன்டா சாப்பிட்டோம்னு இருக்கும். சரியா? அதே மாதிரி தான் இந்த சுக்கிர பகவான் ரொம்ப பேரை சுக வாழ்க்கைன்னு நினச்சி போய் இறங்கி கடைசியாக இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவர் யார்? இந்த சுக்கிர பகவான். அவர் வரும்பொழுது அந்த எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த நேரத்தில் நம்ம குதிச்சோம்னா நம்மளை ஒரே அடியாக அடித்து தூக்கி ஒரே அமுக்க அமுக்கி போடுவார். வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்க, எழுதிக்கிறீங்க. காரகம் களத்திர காரகன் சுக்கிர பெருமான். சரியா? 2ஆம் இடம் குடும்பம், சுபிட்சம், வீடு, வண்டி, வாகனம் 4ஆம் இடம். 7 மனைவி கணவன். இந்த இடத்துல சுக்கிர பகவானுடைய அருள் கொடுப்பார். தமிழ் மாதங்கள் வைகாசி, ஐப்பசி. அதிதேவதை லட்சுமி இந்திராணி, பிரத்திய தேவதை இந்திரன். கிரக இயல்பு முழு சுபர். வேறு பெயர்கள் அசுர மந்திரி, பார்க்கவன், பிருகு, சல்லியன், வெள்ளி, கங்கன், கவி. உரிய ஸ்தலங்கம் ஸ்ரீரங்கம். சரியா?
தன்மைகள், இந்த சுக்கிரனுடைய தன்மைகள். புஷ்பம் வந்து வெண் தாமரை, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்ம மற்ற மலர்கள்லாம் கஷ்டம். இவரை வந்து வெண் தாமரை மலர்களால் அர்ச்சனை பண்ணினால் நவக்கிரகங்களில் சுக்கிர பகவானை இந்த புஷ்பத்தினால வெண் தாமரையினால் அர்ச்சனை பண்ணினால் அவருடைய மனம் குளிரும். அவருடைய மனம் குளிர்ந்தால் உங்களுடைய துன்பம் சூரியனை கண்ட பனி போல் ஓடி போயிடும். கடன் அடைக்கணுமா, மனைவி வேணுமா, கணவன் வேணுமா, இல்வாழ்க்கை சிறப்பாக அமையணுமா, எல்லாம் கொடுக்க அள்ளி அள்ளி கொடுக்கிறவர் சுக்கிர பகவான். அது கொடுத்த பிறகு எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லாட்டினா நறுக்குன்னு வாழ காலை வாரி விட்டுருவார். ரத்தினம் வைரம், நிறம் வெண்மை, குணம் ராட்சசம், சுவை தித்திப்பு, வாகனம் கருடன், திக்கு கிழக்கு, தாது இந்திரியம், உடல் உறுப்பு கருப்பை. இதில் ஒரு நோட் பண்ணிக்கிறேங்க, நல்லா கவனமாக கேளுங்க. இது ஒரு தேவ ரகசியமாக இன்னைக்கு சொல்கிறேன். எப்படின்னா, சூரியனுக்கு முன்னாலையும் சூரிய அதாவது உங்களுடைய கிரகம், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிறீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துக்கு முன்னாடி சுக்கிரனோ பின்னாடி சுக்கிரனோ இருந்தால் உங்களுடைய ஆண், அதாவது ஆண் மக்களுக்கு விந்தணுக்கள் உடனடியாக ரிலீஸ் ஆகும். பெண்களோடு தொடும்போது உடனடியாக நினைச்ச உடனே கூட வெளியே வந்துடும். காரணம், இந்த சூரிய பகவான் உடனடியாக வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அப்ப என்ன செய்யணும், இவங்க என்ன செய்யணும், இந்த சூரியனுடைய இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு குளிர்ச்சியான திரவங்கள், குளிர்ச்சியான பானங்கள், அது நான் சொல்லியிருக்கேன் பாருங்க ஏற்கனவே. விந்தணுக்கள் எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் பூரா நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. அதை பூரா நீங்கள் பயன்படுத்தணும். இல்லை நான் தயார் பண்ணுற தைலங்களை பயன்படுத்திக்கிறீங்க. இல்லை நீங்கள் எத்தனையோ யூடியூப்புகளில் சொல்லுவாங்க அந்த தைலம் இந்த தைலம்னு, அந்த மாதிரி தைலங்களை வாங்கி பயன்படுத்தும் போது இந்த சுக்கிரன் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆவார். இல்லாட்டினா இந்த சூரிய பகவான் என்ன செய்வார், விந்தணுக்களை உடனடியாக வெளியேற்றி விடுவார். ஸோ எச்சரிக்கை. ஏன்னா சிற்றின்பம் ஒரு நிமிடமாக இருந்தாலும் 5 நிமிடமாக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு குடும்ப உறவு நீடிக்கணும், இன்பமான வாழ்க்கை அமையணும்னா அதுக்கு இந்த சுக்கிரனுடைய அருள் வேணும். ஸோ இந்த சுக்கிலத்தை குணப்படுத்த சாந்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளதுகளை பயன்படுத்திக்கிறீங்க. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் முன்னாலேயோ பின்னாலேயோ இருந்தால் உடனடியாக விந்தணுக்கள் வெளியே வரும். இது வந்து பெண்களை நினைச்சா கூட விந்தணுக்கள் வந்துடும். அப்போ என்ன ஆகும், மனைவி உங்களை காரிக்கிட்டு துப்பி போடுவா. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்குள்ள வழி நான் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கிறேங்க. சரியா? அதே மாதிரி உடல் உறுப்பு கருப்பை, மொழிகள் சமஸ்கிருதம், பஞ்சபூதம் நீர், ஆசனம் ஐங்கோணம், கிழமை வெள்ளி, வீட்டின் அறை சமையலறை, ஜாதி பிராமணர், ஆட்சி வீடு ரிஷபம் துலாம், நீச வீடு கன்னி, நட்பு வீடு மகரம் மிதுனம் கும்பம், பகை வீடு கடகம் சிம்மம், நட்பு கோள்கள் புதன் சனி ராகு கேது, பகை கோள்கள் சூரியன் சந்திரன், தச ஆண்டு 20 வருடம், பார்வை 7, தானியம் மொச்சை, உலோகம் வெள்ளி. இப்போ இந்த தானியம் கையில் நவக்கிரகத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை 6 to 7 சுக்கிர ஓரையில் ஒரே ஒரு வெள்ளத்தாமரை வாங்கிக்கிறங்க. முடிஞ்சால் பூக்கள் மலர்கள் வந்து ஒரு மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இந்த மாதிரி பிச்சி பூவில் சுக்கிர பகவானுக்கு மாலை இதை சும்மா ஒரு முளை கதம்பு மாதிரி போட்டு இந்த இதை மல்லிகைப்பூவை போட்டு நீங்கள் வணங்கலாம். அதே மாதிரி என்ன செய்றீங்க, வெள்ளிக்கிழமை வெண்பட்டு அந்த சுக்கிர பகவானுக்கு வசதி இருந்தால், ஏன்னா வெண்பட்டு அப்படின்னா 50 ரூபாய்க்கு குறைய மாட்டாங்க. அந்த மாதிரி வசதி உள்ளவங்க சுக்கிர பகவானை வழிவிட்டால் சுக வாழ்க்கை அமையும் அப்படின்னு நோட் பண்ணிக்கிறீங்க. ஆனால் அதிகாலையில் போயிடணும். ஒரு அரை லிட்டர் பசும்பாலில் எதுவுமே இல்லாதவங்க அரை லிட்டர் பசும்பால் போதும். அரை லிட்டர் பசும்பால், வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம், ஒரு ஊதுபத்தி, 1 ரூபாய்க்கு சூடம் போதும். ரொம்ப நீங்கள் மாலை கிளையெல்லாம் வாங்க தேவையில்லை, சரியா? இந்த பொங்கல் வச்சு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இந்த வெத்தலை பாக்கு 2 வாழைப்பழம் கொடுத்துரும். ஸோ நீங்கள் ஒன்றும் ரொம்ப செலவழிக்கணும்னு நினைக்க வேண்டாம், 100 ரூபாய்க்குள்ள போதும். வஸ்திரம் வெண்பட்டு, சுபாவம் சௌமியர், சமித்து அத்தி, தோற்றம் சம உயரம், அங்கம் முகம், முகபாவம் கன்னங்கள், உள்பாகம் விந்து. நான் சொன்னேன், முதல்ல சொன்னேன், அந்த விந்து தான் இந்த இது. அது வந்து சூரியன் பக்கத்தில் இருந்தால் அதை எரிச்சு விட்டுருவார், சீக்கிரம் வெளியேற்றி விட்டுருவார். தேசம் காம்போஜ தேசம், பாலினம் பெண், நாடி கபம், பிணி சிலேத்மம், அரசவை பொறுப்பு நிதி அமைச்சர், உறவுகள் களத்திரம், உச்ச வீடு மீனம், மூல திரிகோண வீடு துலாம், சம வீடு மேசம் விருச்சகம் தனுசு, நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம், சமக்கோள்கள் செவ்வாய் குரு, உபகிரகம் இந்திரஸ் தனுஷ், ராசியில் பயணம் ஒரு மாதம், ஒரு பாகையை கடக்க ஒரு நாள். இது வந்து அவருடைய தன்மைகள். குணம் வந்து கலைகளில் ஆர்வம், ஆடம்பரத்தில் விருப்பம், அலங்கார பிரியன், காதல் மற்றும் காமத்தில் ஈடுபாடு விருப்பம், கலாராசிகன், பயந்த சுபாவம், மென்மை, அமைதியான தோற்றம், சரியா? அதுக்கடுத்து இவருக்கு இது பூரா அவருடைய காரகத்துவங்கள். அடுத்து இவருக்குன்னு ஒரு சில இதுகள் வரும்போது நோய்கள் என்னென்ன நோய்கள் வரும்னு பார்த்துக்கிறீங்க. சிறுநீரக கோளாறு உங்களுக்கு அப்பைக்கப்ப இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த சிறுநீரக கோளாறுக்கு இவர் ஒரு காரணமாக இருப்பார். ஸோ அப்போ சிறுநீரக கோளாறு வர்றவங்க, அதாவது இந்த கல்லடைப்பு, நீரடைப்பு, சதையடைப்பு, கிட்னி, இந்த சர்க்கரை நோய், இவங்களுக்கெல்லாம் காரணமானவர் இவர். அப்படிங்கல இவருக்கு போய் நம்ம வணங்கினோம்னால், அப்பைக்கப்ப அபிஷேகம் இதுகள் பண்ணோம்னா நம்மளுடைய நோயை குறைப்பார். சிறுநீரக கோளாறு, சுக்கில உற்பத்தி குறைவு, கழுத்து வலி, பால்வினை நோய்கள், பெண்களால் வரும் நோய்கள், பெண்களுக்கான நோய்கள், தோல் நோய்கள், சொறி, சிரங்கு, தொண்டையில் சிக்கல், தொண்டையில் வீக்கம், தொண்டை புண், இதற்கெல்லாம் காரணம் யாரு? இந்த சுக்கிர பகவான் தான். தெய்வங்கள் அலங்காரமான அம்பாள், சுக்கிரன் பிளஸ் புதன், விஷ்ணு, ஆண்டாள், புவனேஸ்வரி. தொழில் என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னா, இவர் திசை இவர் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அழகு, ஆடம்பரமான பொருள் விற்பனை, அழகு நிலையம், ஃபேஷன் டிசைனிங், துணிக்கடை, பூக்கடை, சினிமா, இசை, பாடகன், இனிப்பு பலகாரம், ஆட்டோமொபைல், வைர வியாபாரம், கால்நடை வளர்த்தல், நாய் விற்பனை, நடிப்பு, கவிதை, பலரச விற்பனை, வட்டி தொழில். ஸோ இந்த மாதிரி நல்லா பாருங்க, சுக்கிர திசை வரப்போகுதுன்னா இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபட்டால் நல்லா பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் அவர் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் ஓகே, நல்லா இல்லாட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கையாக இருந்துக்கணும். சுக்கிரன் வரணும், சுக்கிரன் வரணும், சுக்கிர திசை வரப்போகுதுன்னு சந்தோஷப்பட்டீங்கன்னா என்ன செய்வார்? பெண்கள் விஷயத்தில் கொண்டே மாட்டி உங்களை 4 பேருக்கு முன்னாடி அவமானப்பட வச்சிருவார். ஸோ பெண்கள் விஷயத்தில் நல்லா கவனமாக கேளுங்க. சுக்கிர திசை யார் யாருக்கு வருதோ லைட்டாக உங்களை பார்த்து ஒருத்தர் சிரிச்சான்னு நீங்கள் கனவு கோட்டை கற்றினால், கற்பனை கோட்டையில் மிதந்தா அவ உங்களை கொண்டாந்து நாளைக்கு அவமானப்பட வச்சு 4 பேர் காரி துப்புற அளவுக்கு பண்ணி போடுவா. அதனால சுக்கிர திசை விடும்போது எச்சரிக்கை, சரியா? அதனால சுக்கிரன் இன்பத்தை கொடுக்கிறவர். ஆனால் இன்பத்தோடு எது, நான் முதல்ல சொன்னேன், காலையில் 8 மணிக்கு மைசூர் பாக்கு சாப்பிட்டா, இனிப்பு சாப்பிட்டா இரவு 8 மணிக்கு உங்களை தூங்க விடாது. அப்போ எப்படி நடந்துக்கிறணுமோ அப்படி நடந்துக்கிறணும். அப்போ இதுலேருந்து என்ன செய்யறது அப்படின்னா, ஒரு ஸ்டெப்பு கத்தியில் நடக்கும்போது எப்படி நடக்குமோ அப்படி நடக்கணும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.